பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜீவ் வந்து டான்ஸ் ஆட சொல்லி ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்றாங்க. ராஜீவ் வந்து என்னாலலாம் டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது, அதுவும் டூயட் ரவுண்டுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஆட முடியாதுன்றாங்க. இங்க பாரு, நீ வந்து டான்ஸ் ஆடிதான் ஆகணும், ஆட முடியாதுன்னு சொன்னா அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கியே ஞாபகம் இருக்கா? பத்து லட்ச ரூபாய் பணத்தை வந்து நீ கண்டிப்பா வந்து கட்டிட்டு தான் போகணும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. திரும்பவும் ஆட சொல்றாங்க. ராஜிக்கு ரொம்ப ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால ராஜி வந்து டான்ஸ் வந்து ஆடாமையே இருக்காங்க. இப்போ ரூமுக்கும் வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுமே இங்க பாருமா, நீ வந்து நல்லா வந்து என்கிட்ட பேசினன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உன்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இங்க டான்ஸ் காம்படிஷன் நடக்குதில்ல, அதை பத்தி உனக்கு தெரிஞ்சுதானே நீ வந்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுன்னு சொல்லிட்டு கூட வந்து நடிக்கிறவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை நான் வந்து சரியா வந்து அதை பார்க்கலன்னு சொல்லிட்டு சொன்னதும், இங்க பார், அவங்க சொன்ன மாதிரி டான்ஸ் ஆடிட்டு நீ போயிடு, இல்லை அவங்க டூயட்டெல்லாம் ஆட சொல்றாங்க, நான் வந்து வேற மாதிரி நினைச்சிட்டு வந்தேன், இங்க வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கு மேல உன் இஷ்டம்னு சொல்றாங்க. இப்ப ராஜி கதிர்க்கு ஃபோன் பண்ணலாமா இல்ல மீனாக்காவுக்கு ஃபோன் பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்ததா வந்து இப்ப நம்ம பாண்டியன் வந்து வீட்டுல இருக்காங்க. அப்ப அரசி வந்து, அப்பா ஒரு வகையில உங்களுக்கு கால் அடிபட்டதை நினைச்சு ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குப்பா. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நீங்க வீட்டுக்குள்ள இருந்ததே கிடையாது, ரொம்ப அதிக நேரம் இப்ப வீட்டுல நீங்க இருக்கீங்கல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பண்ணலன்னு சொல்லி அரசி வந்து ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து, சரி விடுப்பா, ஆனா நான் கண்டிப்பா வந்து சின்ன வயசுல இருந்தே இங்க அங்கன்னு ஓடி ஆடி செஞ்சதுனால என்னால இனி கடைக்கு போகாமலாம் இருக்க முடியாதுன்னு நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பா சுடு தண்ணி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கட்டும் அப்பான்னு சொல்லிட்டு ஒத்தடம் கொடுக்கறதுக்காக ரெடி எல்லாமே பண்ணி அரிசி கொடுத்துட்டு இருக்காங்க. உன்னை பாராட்டி சீராட்டி பத்து மாசம் சுமந்து வளர்த்ததுன்னா, ஆனா நீ உன் அப்பா கிட்ட வந்து வந்து காட்டிட்டு இருக்கே, இது என்ன வகையில நியாயம்ன்றாங்க. நானெல்லாம் அப்படிதான் சொல்லிட்டெல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்ப வந்து கோமதி கொல்லப்புறத்துக்கு வந்ததும் காந்திமதி அங்க உட்காந்து கோமதி கோமதின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா சொல்லுமான்றாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சரிம்மா பேசு, இல்ல பக்கத்துல இருக்க கோவிலுக்கு வாங்கி அங்க வந்து நான் பேசுறேன்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்ப வந்து கோமதியும் காந்திமதி ரெண்டு பேருமே கோவிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பேசலான்னு சொல்லிட்டு போறாங்க. நான் எப்படி பேச போறேன், எதை பத்தி பேச போறேன்னு எனக்கு தெரியல. அரசி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, அவளை உன் இடத்துல வச்சு உனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டனோ அது எல்லாமே நான் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். கடைசியில என்னெல்லாம் நடக்கணுமோ அது எல்லாமே நடந்துருச்சு. அதை நினைக்கும் போது மனசு முழுக்க ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து குமார் எப்படி இருக்கான்றாங்க. அவன் இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சோ நீ அவன் எப்படி இருக்கான்னு கேட்கிறியே, எப்படியாவது அவனை வெளியெடுக்க ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னதும் கோமதி ரொம்பவே கோபப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.